ஜஸ்ட் சிம்பிளாக ஒரு அஞ்சு வழிமுறைகள் சொல்கிறேன், நீங்கள் ஜஸ்ட் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம உள்ளே இருக்கிற இன்னர் பார்ட்ஸ், நம்ம ஆர்கான்ஸை சிறப்பாக ஒரு குளுமையாக வச்சுக்குவோம். நம்ம ராஜ உறுப்புகள் உங்களுக்கு தெரியும், liver, lungs, spleen, heart, kidney. இந்த ராஜ உறுப்புக்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்தில் இந்த வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால பலவிதமான இன்ஃபெக்ஷனுக்கு அடாப்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் இதை வீட்டிலேருந்தே இதை செயல்படுத்துனீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். சிறப்பாக செயல்படுத்துங்க. அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்க போகிறாங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்வி, வெயில் காலம். இந்த வெயில் காலம் வந்துருச்சுன்னா நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா பலவிதமான நோய்களுக்கு ஃபாலோ ஆகிடும். அதாவது பலவிதமான டிசீஸ், தோலில் ஸ்கின்ல டிசீஸ் வரும், வயிற்று வலிக்கும், யூரினல் இன்ஃபெக்ஷன் வரும், வயிற்றுக்குள்ளே புண்கள் வரும், நம்மளால் டயர்ட் ஆகிடுவோம், என்ன செய்கிறதுனே தெரியாது. ஸோ நான் என்ன சொல்கிறேன், ஜஸ்ட் சிம்பிளாக ஒரு அஞ்சு வழிமுறைகள் சொல்கிறேன், நீங்கள் ஜஸ்ட் பயன்படுத்தி பாருங்கள். அதாவது என்னென்னா, இதில் மெயின் கான்செப்ட் என்னென்னா, இந்த வெயில் காலத்தில் குறிப்பாக பெண்கள் பார்த்திங்கன்னா, பெண்கள் இயற்கையாகவே கொஞ்சம் மென்மையானவர்கள். அதனால் அவங்க பார்த்திங்கன்னா ஈஸியாக அஃபெக்ட் ஆகிடுவாங்க. காரணம் என்னென்னா, ஸ்கின் டிசீஸ் நிறையா வந்துடும், கொப்பளங்கள் நிறையா வந்துடும், பீரியட்ஸ் டைமில் வயிறு ரொம்ப வலிக்கும். ஸோ இந்த மாதிரி பல விதமான சூழ்நிலைகள் ஏற்படுது. பர்டிகுலராக பார்த்திங்கன்னா இந்த சிறுநீரகம், கிட்னி, அதனோட வாட்டரோட அடர்த்தி குறையிறதுனால சம் இன்ஃபெக்ஷன் ஃபாலோ பண்ணும். ஸோ இதெல்லாம் வராமல் இருக்கணும். ஒரு குறைந்த செலவில் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நான் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு அஞ்சு வழிமுறைகள் சொல்கிறேன். இந்த அஞ்சில் எதையாவது ஒன்று டெய்லி ஒன்று ஒன்று ஃபாலோ பண்ணுங்கள். அஞ்சையும் ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு ஒன்று யூஸ் பண்ணுங்கள், ரெண்டாவது நாள் ஒன்று யூஸ் பண்ணுங்கள், மூணாவது நாள் ஒன்று பயன்படுத்துங்க, நாலாவது நாள் ஒன்று பயன்படுத்துங்க. எது பயன்படுத்தினா உங்கள் மனசுக்கு சரின்னு படுதோ அதை நீங்கள் சிறப்பாக செய்யுங்க. ஃபஸ்ட்டு விஷயம், இது எதுக்காக நான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன்னாங்க, நம்ம ராஜ உறுப்புகள் உங்களுக்கு தெரியும், liver, lungs, spleen, heart, kidney. இந்த ராஜ உறுப்புக்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்தில் இந்த வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால பலவிதமான இன்ஃபெக்ஷனுக்கு அடாப்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் இதை வீட்டிலேருந்தே இதை செயல்படுத்துனீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். சிறப்பாக செயல்படுத்துங்க. ஃபஸ்ட்டு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க, பழைய சாப்பாடு. நைட்டு, அதாவது ஈவினிங் சாப்பாடு வச்சது மிச்சம் இருந்ததுன்னா மிச்சம், அதுக்குன்னு இந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் சாப்பாடை வச்சுக்கோங்க, அரிசி சாப்பாடை வச்சுக்கோங்க, தண்ணி ஊற்றி வச்சுருங்க. காலையில் நேரத்தில் நல்லா பிசைஞ்சு லைட்டாக உப்பு வேணுன்னா உப்பு போட்டுக்கிட்டு சாப்பிடுங்க. வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. ஜஸ்ட் இது பார்த்திங்கன்னா இதோட சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் நீங்கள் கடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கங்க. எதனால் இது நான் சொல்கிறேன்னாங்க, ப்ரோபயோட்டிக் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம உடலில் உள்ள ராஜ உறுப்புகளுக்கு தேவையான, தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா, சில நன் நுண் உயிர்களை சிறப்பாக கொடுக்குது. பர்டிகுலராக குடலுக்கு ரொம்ப சூப்பராக கொடுக்கறதுனால வெயில் காலத்தில் நம்ம எந்த இன்ஃபெக்ஷனும் ஆகாமல் சிறப்பாக இருக்கலாம். செயல்படுத்தி பாருங்கள். ரெண்டாவது விஷயம் எல்லாருக்குமே தெரியும், இளநீர்.
இப்போ நான் சொல்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா காலையில் ஃபஸ்ட்டு இன்டேக்காக எடுத்துக்கங்க. நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, சாப்பாட்டுக்கு அப்புறமா சாப்பாட்டுக்கு முன்னாலேயேன்னு கேட்குறீங்க. நான் சொல்கிறதெல்லாம் முதல் இன்டேக்காக எடுத்துக்கங்க. அதேமாதிரி ரெண்டாவது இளநீர். ஒவ்வொரு தெருவுக்கு தெருவுக்கும் கடை இருக்குது. இல்லை மரம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா இளநீ, ஒரு இளநீ போதும். ரொம்ப லைட்டாக வழுக்கையாக இருக்கும்போது நீங்கள் சாப்பிடுங்க. காலையில் ஃபஸ்ட் இன்டேக் எடுத்துக்கங்க. சயின்டிஃபிக்காக சித்தர்கள் கூறுவது, நம்ம முன்னோர்கள் கூறுவது, ஒரு நாளைக்கு காலையில் ஒரு இளநீ குடிச்சிங்கன்னா அந் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அன்றைய நாள் முழுவதும் நம்ம உடலில் உள்ள உறுப்புக்களை ரொம்ப குளுமையாக வச்சுருக்கோம் அப்படிங்கிறத சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணப்பட்டது. சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். மூணாவது விஷயம், வெள்ளரிக்காய் பிஞ்சு. நாட்டு வெள்ளரிக்காய் பிஞ்சு உங்களுக்கு கிடைக்கும். சிறப்பாக வாங்குங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கெல்லாம் கெமிக்கல் நிறைய ஆட் பண்ணுறதுனால நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணு வெள்ளரிக்காய் காலையில் ஃபஸ்ட் இன்டேக் மூணு டு நாலு எடுத்துக்கோங்க. ஸ்லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. தோலோடு தான் சாப்பிட்ணும். ஏன்னா நாட்டு வெள்ளரிக்காயில் தோல் சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். தோலோடு கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர்னா நீங்கள் இளந்தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இளந்தயிர்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நம்ம பாலுக்கு புற ஊற்றி வச்சுருந்ததுன்னா புளிப்பு ஏற்படுறதுக்கு முன்னாலேயே நீங்கள் சாப்பிட்றது தான் இளந்தயிர். அந்த இளந்தயிருங்கிறது நம்மளோட இன்டர்னல் ஆர்கான்ஸ்க்கு நல்ல சிறப்பான ஒரு ஒரு ஹெல்த்தை ஹெல்ப் கொடுக்கும். ஓகேங்களா? அந்த இளந்தயிரை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சால்ட் போட்டுக்குங்க. கொஞ்சம் ஆனியன் கட் பண்ணி போட்டுக்குங்க. ஜஸ்ட் இது ஒரு சாலட்டாக நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டிங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே நீங்கள் சிறப்பாக முடிச்சிடலாம். ஸோ செயல்படுத்தி பாருங்கள். இது என்ன ஆகும்னா நமக்கு அந்த ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம உள்ளே இருக்கிற இன்னர் பார்ட்ஸ், நம்ம ஆர்கான்ஸை சிறப்பாக ஒரு குளுமையாக வச்சுக்கும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். நாலாவது ரொம்ப சிம்பிளுங்க. புதினா இலை நமக்கு கிடைக்கும். சும்மா ஒரு பத்து இலை இருந்தால் போதும். ஜஸ்ட் மிக்சியில் போடுங்க, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, ஜஸ்ட்டு நீங்கள் குடிங்க. எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை. வேணும்னா லைட்டாக உப்பு சேர்த்திக்குங்க. புதினா ஜூஸ் குடிங்க. அஞ்சாவது கொத்தமல்லி தழை வீட்டில் இருக்கும். சும்மா ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஜூஸ் போடுங்க. நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் இஞ்சி தட்டி போட்டுக்குங்க. லெமன் ஒரு கால் பீஸ், அதில் சாறு கொஞ்சம் புழிஞ்சிக்குங்க. ஜஸ்ட்டு நீங்கள் குடிச்சு பாருங்கள். சால்ட் வேணும்னா கொஞ்சமாக சேர்த்திக்குங்க. இந்த அஞ்சில் எதையாவது ஒன்று ஒரு நாளைக்கு எடுத்துக்கங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? பழைய சோ பழைய சாப்பாடு, தண்ணி. ரெண்டாவது இளநீர். மூணாவது வெள்ளரிக்காய் பிஞ்சு சாலட் அல்லது வெள்ளரிக்காய் சாலட்னு சொல்லலாம். கொஞ்சம் தயிர், கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நாலாவது புதினா ஜூஸ் சிறப்பாக குடிக்கலாம். அஞ்சாவது கொத்தமல்லி தழை ஜூஸ், கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக அதில் வந்து பார்த்திங்கன்னா லெமனும் சேர்த்திக்குங்க. ஸோ இந்த அஞ்சில் என்னென்னைக்கு உங்கள் வீட்டில் என்னென்ன பொருள் இருக்கோ இந்த அஞ்சில் எதையாவது ஒன்று செயல்படுத்துங்க. நீங்கள் ஜஸ்ட் இந்த வெயில் காலம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா March, April, May, June, July அஞ்சு மாதம் இருக்கும். இந்த அஞ்சு மாதத்துலேயும் இந்த அஞ்சு பொருளில் எதையாவது ஒன்று நீங்கள் செயல்படுத்துங்க. சார் ஏதோ ஒன்று எனக்கு பிடிக்கல சார், எனக்கு புதினா பிடிக்கல, அந்த மாதிரி எது உங்களுக்கு பிடிக்கலையோ இல்லை அவைலபிள் இல்லையோ அதை ட்ராப் பண்ணிவிட்டு எது உங்கள் மனசுக்கு பிடிக்குதோ அதை நீங்கள் அற்புதமாக செயல்படுத்துங்க. இந்த கோடை காலத்துக்கு இந்த அஞ்சு விஷயங்களில் ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்திகிட்டே வந்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றும் செய்யுங்க. உங்கள் உடம்புக்கே தெரியும் எது உங்களுக்கு ஃபிட் ஆகுது அப்படிங்கிறத தெரியும். அதை நீங்கள் அற்புதமாக இந்த அஞ்சு மாதம் செயல்படுத்துனீங்கன்னா நம்ம உடல் உறுப்புகள் நல்லாயிருக்கும். நம்ம ஸ்கின்ல தேவையில்லாத கொப்பளங்கள், ஹீட்னால் வரக்கூடிய இஷ்யூஸ் எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. ஜஸ்ட் நம்ம ஹோம் மேட் ரெமிடிஸில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் தகவலை கமெண்ட்டில் எனக்கு பரிந்துரை செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.